மே மாதம் என்பது உலகத் தமிழர்களை பொறுத்தவரை வலி சுமந்த ஒரு மாதம். எமது உறவுகளை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களையே அகதியாக்கிக் கொண்ட அந்த தியாகச் செம்மல்களை, தமிழருக்கு அடையாளம் தந்த அந்த ஒப்பற்ற தலைவனை கண்முன்னே பறிகொடுத்துவிட்டு தமிழ் இனமே ஒன்று கூடி ஓவென்று கதறி அழுத மாதம். மனித உரிமைகள், மனிதாபிமானம் என்றெல்லாம் வாய்கிழிய பேசிக்கொண்டு திரியும் மேற்குலக நாடுகளெல்லாம் ஒரே வரிசையில் நின்று எம்மை அழித்து முடித்த கொடுமையான வரலாற்றை அரங்கேற்றிய தருணங்கள். போராடும் இனங்களின் காவலர்கள், இடதுசாரிகள், போராடும் இனக்குழுமங்கள், இப்படி கூறிக்கொண்டு உலகை ஏமாற்றித் திரியும் எந்த தரப்புமே தமிழினம் முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட போது திரும்பியே பார்க்கவில்லை. தந்தையர் தேசமென்று ஈழத்தமிழர்கள் பெருமையாக பேசிக்கொள்ளும் இந்தியாவும் சிங்களத்துடன் கைகோர்த்து தமிழர்களை முதுகில் குத்திய மறக்கவோ மன்னிக்கவோ முடியாத துரோகத்தின் நாட்கள் அவை. ஜனநாயகம், மனித உரிமைகள், மனிதத்தின் காவலர்கள், இடதுசாரிகள், இப்படியான சொல்லாடல்கள் அத்தனையுமே உலக அரசியலை முன்னகர்த்துவதற்காக நாடுகள் பயன்படுத்துகின்ற ஆயுதங்களே தவிர அவை உலகத்தின் மனக்கதவுகளை திறப்பதற்கான சாவிகள் அல்ல என்பதை தமிழ் இனத்திற்கு உறுதியாக உரைத்து நின்ற அனுபவங்கள் அவை. இன்றைக்கு காசாவை, குறிப்பாக ரஃபாவை, அங்கு பரிதவிக்கும் பலஸ்தீனர்களை பார்க்கின்ற போது 2009ஆம் ஆண்டு தமிழர்கள் சந்தித்த அந்த வலி சுமந்த மே மாதத்தின் கொடூரமான காட்சிகள்தான் நினைவுக்கு வருகின்றன. ஈழத்தின் முள்ளிவாய்க்காலில் 2009ஆம் ஆண்டு மே மாதம் நாம் பார்த்த பல காட்சிகளை 15 வருடங்களுக்கு பின்னர் அதே மே மாதத்தில் காசாவிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. முள்ளிவாய்க்காலில் நாம் கண்ட அதே அவலங்களை, அதே ஆபத்துக்களை, அதே ஓலங்களை, தமது தாயக பூமியிலேயே உணவுக்காக பிறரிடம் கையேந்துகின்ற அவலங்களை, சிதறி கிடக்கின்ற குழந்தைகளின் உடல் காட்சிகளை இன்றைக்கு பலஸ்தீனத்திலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிகார அறைகூவல்கள், உலக நாடுகளின் பாராமுகங்கள், போர் பிரகடனங்கள், அந்த பிரகடனங்களுக்கான நியாயப்படுத்தல்கள், நம்பிக்கை துரோகங்கள், வெற்றி எக்காளங்கள். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் என்னவென்னவெல்லாம் பார்த்தோமோ கிட்டத்தட்ட அத்தனை காட்சிகளையும் ரஃபா போரரங்கில் இன்று மறுபடியும் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இன்று உலகம் முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு யுத்த நிறுத்தத்திற்காக ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் செய்கின்ற காட்சிகளை காணுகின்ற போது 2009ஆம் ஆண்டில் யுத்த நிறுத்தம் வேண்டி எமது பிள்ளைகள் ஐரோப்பா முழுவதும் வீதி வீதியாக அலைந்து திரிந்த காட்சிகள் ஞாபகத்திற்கு வருகின்றன. எங்கள் உறவுகளை காப்பாற்றுங்கள், எங்கள் உறவுகளை காப்பாற்றுங்கள் என்று தமிழ் பிள்ளைகள், முதியவர்கள் குடும்பம் குடும்பமாக ஐரோப்பாவில் ஏறி இறங்காத வாசல்களே இல்லை என்று கூறலாம். ஆனால் இப்பொழுது போலவே உலகம் தனது கண்களையும் காதுகளையும் அந்த நேரத்திலும் இறுக மூடிக்கொண்டது. இதயங்களை கடினமாக்கிக் கொண்டு இப்பொழுது போலவே இன அழிப்புக்கு முழுமையான ஆதரவை நல்கின உலகின் அநேகமான நாடுகள். பலஸ்தீனருக்கு துணையிருக்க வேண்டிய சவுதியையும் ஜோர்தானையும் எகிப்தையும் பார்க்கின்ற போது ஒரு மனைவி, ஒரு துணைவி, 2 குளிரூட்டும் சாதனங்கள் சகிதமாக மெரீனா கடற்கரையில் 2 மணி நேரம் சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்ட சாதனை செய்த அந்த தமிழின தலைவர் ஏனோ தெரியவில்லை ஞாபகத்திற்கு வந்து துளைக்கின்றார். இன்று ரஃபாவில் நான் பார்க்கின்ற பல காட்சிகள் எனக்கு முள்ளிவாய்க்காலையே ஞாபகப்படுத்துகின்றது. ரஃபாவில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்தையும் முள்ளிவாய்க்கால் சம்பவங்களுடன் மனம் ஒப்பிடத் துடிக்கின்றது. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை தவிர, முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களுக்காக போராடிய தமிழீழ விடுதலை புலிகளையும் காசாவில் பலஸ்தீன மக்களுக்காக போராடுவதாக கூறப்படுகின்ற ஹமாஸையும் மாத்திரம் ஏனோ தெரியவில்லை எனது மனம் ஒப்பிட்டு பார்ப்பதில் சில நெருடல்கள் ஏற்படுகின்றன. எனது தனிப்பட்ட பார்வையில் தமிழீழ விடுதலை புலிகளையும் ஹமாஸ் அமைப்பையும் என்னால் எந்த விதத்திலும் ஒப்பிட்டு பார்க்க முடியவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் எனது மனதில் உடனடியாக தோன்றுகின்ற ஓரிரு காரணங்களை மாத்திரம் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, விடுதலை புலிகளின் எதிரிகள் எனப்படுகின்றவர்கள் சிங்கள படைவீரர்களாகத்தான் இருந்தார்களே தவிர இன்றைக்கும் விடுதலை புலிகள் சிங்கள மக்களை எதிரிகளாக பார்க்கவே இல்லை. சிங்கள பேரினவாதத்தின் கருவிகள் மீதுதான் அவர்களது தாக்குதல்கள் இருந்தனவே தவிர சிங்கள மக்களை குறிவைத்ததான தாக்குதல்கள் பெரும்பாலும் விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்படவே இல்லை என்று கூறலாம். பாரிய இராணுவ இலக்குகள், ஸ்ரீலங்காவின் பொருளாதார இலக்குகள், கேந்திர இலக்குகள் விடுதலை புலிகளால் குறிவைக்கப்படுகின்ற போது தவிர்க்க முடியாமல் இடைநடுவில் அகப்பட்டு சிங்கள மக்கள் சிலர் கொல்லப்பட்டார்களே தவிர சிங்கள பொதுமக்களை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு விடுதலை புலிகள் தாக்குதல் மேற்கொண்ட சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு அல்லது முற்றாகவே இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
ஆனால் ஹமாஸின் செயற்பாடுகள் அப்படியாக இருக்கவில்லை. கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி அவர்கள் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதல்களின் போது இராணுவ இலக்குகளுக்கு நிகராக பொதுமக்களின் இலக்குகளையும் குறிவைத்துத்தான் அவர்களது தாக்குதல் நடைபெற்றிருந்தது. பொதுமக்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் ஹமாஸினால் தேடி தேடி வேட்டையாடப்பட்ட காட்சிகளை நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக நேரிலேயே பார்த்திருந்தோம். காசாவில் இருந்து ஹமாஸினால் ஏவப்படுகின்ற அத்தனை ஏவுகணைகளும் சகட்டு மேனிக்கான தாக்குதல் நோக்கத்தை கொண்டவைகளே தவிர அவை இஸ்ரேலின் இராணுவ இலக்குகளை மாத்திரம் குறிவைத்து மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள் அல்ல. இரண்டாவது, விடுதலை புலிகள் என்றைக்குமே ஒரு சிங்கள பெண்ணை பாலியல் வல்லுறவு புரிந்ததான குற்றச்சாட்டை விடுதலை புலிகளின் எதிரிகள் கூட முன்வைக்க மாட்டார்கள். சிங்கள பெண்கள் மீதான பாலியல் ரீதியிலான ஒரு சிறிய சீண்டலை செய்ததாகவோ அல்லது எந்த ஒரு சிங்கள பெண்ணையும் கண்ணிய குறைவாக நடத்தியதாகவோ விடுதலை புலிகளின் 30 வருட கால போராட்ட வரலாற்றில் எந்த ஒரு போராளி மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதே கிடையாது. ஆனால் இஸ்ரேலிய பெண்கள் விடயத்தில் ஹமாஸ் அப்படி நடந்து கொள்ளவில்லை. அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல்களின் போது ஹமாஸ் மேற்கொண்ட பாலியல் வன்கொடுமைகள் பற்றிய சாட்சியங்களை ஐநா ஆதாரங்களுடன் வெளியிட்டதை பார்த்தபோது ஹமாஸை ஒரு போராட்ட அமைப்பு என்று என்றைக்குமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தன அந்த சாட்சியங்கள். அடுத்ததாக, விடுதலை புலிகள் என்றைக்குமே ஸ்ரீலங்கா தேசத்தை நிராகரிக்கவில்லை. ஸ்ரீலங்கா தேசம் என்ற ஒன்று இல்லாது அழிய வேண்டும், ஸ்ரீலங்கா தேசம் சிதறடிக்கப்பட வேண்டும் என்று விடுதலை புலிகளின் போராட்ட வியூகங்கள் ஒருபோதும் இருக்கவில்லை. சிங்கள மக்கள் எப்படி தங்களுடைய தேசத்தில் சுதந்திரமாக இருக்கின்றார்களோ அதே சுதந்திரத்துடன் தமிழ் மக்களும் தமிழர் தாயகத்தில் சுதந்திரமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் விடுதலை புலிகளின் நிலைப்பாடாக இருந்து வந்தது. ஆனால் ஹமாஸின் நிலைப்பாடு அப்படிப்பட்டது அல்ல. பலஸ்தீன மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதை கடந்து சியோனிச யூத தேசம் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஹமாஸின் பிரதான குறிக்கோளாக இருக்கின்றது. அந்த பிராந்தியம் பலஸ்தீன மக்களுக்கும் சொந்தமானது, யூதர்களுக்கும் சொந்தமானது என்கின்றதான இருதேச கோட்பாட்டை முற்றாக மறுத்து யூதர்கள் அந்த பிராந்தியத்தில் இருந்து விரட்டியடிக்கப்பட வேண்டியவர்கள் என்கின்ற குறிக்கோளை கொண்டு செயற்பட்டு வருகின்றவர்கள்தான் ஹமாஸ் உறுப்பினர்கள்.
விடுதலை புலிகளுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் நான் பார்க்கின்ற ஒரு பெரிய வித்தியாசம் இதுதான். போருக்கும் போராட்டத்திற்கும் இடையே பாரிய வித்தியாசம் இருக்கின்றது. போர் என்பது ஒரு அழிவை, ஆக்கிரமிப்பை மற்றொரு தரப்பின் மீது வலிந்து திணிக்கின்ற ஒரு காரியம். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழ் மக்கள் மீது திணித்திருந்த அந்த விடயத்தின் பெயர்தான் போர். ஆனால் போராட்டம் என்பது போரில் இருந்து முற்றிலுமாக வேறுபட்ட ஒன்று. தம்மீது திணிக்கப்பட்ட போரை தடுத்து நிறுத்துவதற்காக வேறு வழியே இல்லாமல் மேற்கொள்ளுகின்ற ஒரு தற்காப்பு நடவடிக்கைதான் போராட்டம். அந்த போராட்டத்தை தான் விடுதலை புலிகள் செய்தார்கள். தங்களை இன அழிப்பு செய்ய வந்த எதிரிகளிடம் இருந்து தம்மையும் தமது மண்ணையும் காப்பாற்றிக் கொள்ளும் நடவடிக்கை. ஆனால் இஸ்ரேலில் ஹமாஸ் செய்வது போரும் அல்ல, போராட்டமும் அல்ல. அதனை கடந்த பயங்கரவாதம். கண்களில் பட்ட யூதர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்வது, வகை வகையாக கொலை செய்வது, இஸ்ரேலிய பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவது, ஒரு இனத்தையும் ஒரு தேசத்தையும் முற்றாக அழிக்க முற்படுவது. இப்படியான ஒரு காரியத்தை என்னால் ஒரு போராட்டமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படியான எண்ணப்பாடுகளுடன் செயற்படும் ஹமாஸை போராளிகளாகவும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பலஸ்தீன மக்கள் உண்மையிலேயே பரிதாபத்திற்குரியவர்கள். அந்த மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள இஸ்ரேலின் இன அழிப்பு மனிதத்தை நேசிக்கும் அத்தனை மனங்களினாலும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க வேண்டிய கடமை மனிதர்கள் அத்தனை பேருக்கும் இருக்கின்றது. இஸ்ரேலின் சமாதானத்திற்காக எல்லோருக்கும் பொதுவான இறைவனிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.